வணக்கம். jananayagn படத்தின் தமிழக விநியோக உரிமையை தட்டி தூக்கிய பெரிய நிறுவனம். jananayagn படத்தின் தமிழக விநியோக உரிமை மட்டும் எத்தனை கோடி தெரியுமா? மிரண்டு போன ஒட்டுமொத்த இந்திய சினிமா. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நடிகர் vijay அவர்களது கடைசி படமான jananayagn திரைப்படம் அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு வெளியாக உள்ளது. ஆனால் தற்போதிலிருந்தே jananayagn படத்திற்கு மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. அந்த வகையில் தற்போது jananayagn படத்தின் OTT உரிமை, சேட்டலைட் உரிமை ஆகியவை இதுவரை இல்லாத அளவிற்கு விற்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் jananayagn படத்தின் தமிழக விநியோக உரிமையை வாங்கவும் கடும் போட்டி நிலவியிருக்கிறது. அதன்படி குட் பேட் அக்லி படத்தை தமிழகத்தில் வெளியிட்ட விநியோகஸ்தரான ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் தான் இப்படத்தையும் வாங்கியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் இதுவரை இல்லாத அளவிற்கு vijay நடித்துள்ள jananayagn படத்திற்கான உரிமை 100 கோடி ரூபாய் வரை பேசப்பட்டு 90 கோடி ரூபாய் இறுதி செய்யப்பட்டு முடிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அவ்வளவு தொகையை லாபத்துடன் வசூல் செய்ய வேண்டும் என்றால் 200 கோடி ரூபாய் வசூலை தாண்ட வேண்டும். vijay நடித்து இதற்கு முன்பு வெளியான தி கோட் படத்தின் தமிழக உரிமையையும் ராகுல் தான் பெற்றிருந்தார். அதன் விலை 50 to 60 கோடி மட்டுமே என்பது கூடுதல் தகவல். அதாவது நடிகர் vijay அவர்களது கடைசி படமாக jananayagn படம் வெளியாக இருப்பதால் இந்த திரைப்படம் 1000 கோடி ரூபாய்க்கு மேல் வசூல் செய்து புதிய உச்சத்தை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படிதான் படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்பாகவே இப்படம் பல நூறு கோடி ரூபாயை வசூல் செய்து வருகிறது. jananayagn திரைப்படத்தின் தமிழக உரிமை மட்டும் இதுவரை இல்லாத அளவிற்கு 100 கோடி ரூபாய் அளவிற்கு விற்கப்பட்டுள்ளதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.